உயர் ரத்த அழுத்தம் இது ஒரு அமைதியான கொலைகாரன் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லுவாங்க. மருந்துகள் சாப்பிட்டு நம்ம உயிர் வாழ்கிறது ஒரு வழி அப்படின்னா, நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பல் பூண்டு உங்கள் பிபியை இயற்கையாக கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டது. இன்னைக்கு பூண்டின் முக்கியத்துவம், பிபி ஏன் நமக்கு அதிகரிக்குது, அதன் விளைவுகள் என்ன, பூண்டு எப்படி அந்த பிபியை குறைக்கிறதுக்கு உதவுது, உலக நாடுகளில் பூண்டோட பயன்பாடு, பூண்டோட வகைகள், அது மட்டும் இல்லாமல் புதுசாக கல்யாணமான தம்பதிகளுக்கு இந்த பூண்டு எப்படி நன்மைகள் செய்யுது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். முதல்ல பூண்டு ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இயற்கை மருந்துன்னு பார்த்தீங்கன்னா, 1000 ஆண்டுகளாக இந்தியா, சீனா, எகிப்து போன்ற பண்டைய நாகரிக மக்கள் மருத்துவத்தில் இந்த பூண்டை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பூண்டில் இருக்க அலிசின் அப்படின்ற வேதிப்பொருள் பூண்டை மருந்தாக மாற்றுது. இது இரத்த நாளங்களை தளரச் செய்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இதயத்தை பாதுகாக்கும். பூண்டு உணவு மட்டும் இல்லைங்க, மருந்து. அதனால இந்த பூண்டு இரட்டை சக்தியாக வேலை செய்யுது. ஒரு பல் பூண்டு உங்கள் இதயத்திற்கு ஒரு காவலனாக இருக்கும். ஏன் வயதானவர்களுக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இரத்த நாளங்கள் கடினமாகிறதுனால, உப்பு அதிகம் உள்ள உணவு பழக்கத்தினால, மன அழுத்தம், கவலை, தூக்கமின்மை, அதிக உடல் எடை, உடற்பயிற்சி குறைவு, சர்க்கரை, கொழுப்பு அதிகம் உள்ள உணவுகள் சாப்பிட்றது, வயது அதிகரிக்கும் போது ஹார்மோன் மாற்றங்கள். அதனால தான் 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பிபி அதிகரிக்கிறது இயல்பாக மாறிப்போச்சு. ஆனால் அதை கட்டுப்படுத்தாமல் விட்டோம்னா அது ஒரு பெரிய ஆபத்தாக முடியும். இந்த உயர் ரத்த அழுத்தத்தினால என்ன விளைவுகள் உங்களுக்கு ஏற்படும்னா, இதய நோய் ஏற்படும், ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் எப்போவுமே இருக்கும், உங்களுக்கு ஸ்ட்ரோக் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சிறுநீரக பாதிப்பு, கண் பார்வை குறைஞ்சு போகிறது, மூளையில் நினைவாற்றல் குறைஞ்சு போகிறது, வாழ்க்கை தரமே குறையிறது, எப்போவுமே மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறது எப்போவுமே கவலையை கொடுக்கும். பிபியை கட்டுப்படுத்தாமல் விட்டிங்கன்னா வாழ்க்கையே ஆபத்தாக மாறி போயிடும். இந்த பூண்டு எப்படி பிளட் ப்ரெஷரை குறைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டில் இருக்கிற அலிசின். இந்த பூண்டு சாப்பிடும்போது இது நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. கொழுப்பு மற்றும் LDL cholesterol அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை நம்ம உடம்புல குறைக்குது. ரத்தம் அடைபடாமல், அதாவது பிளட் கிளாட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நடக்காமல் பாதுகாக்குது. ஆய்வுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, தினசரி பூண்டு சாப்பிடும் நபர்களுக்கு பிளட் ப்ரெஷர் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பூண்டு மருந்துகளுக்கு இணையான ஒரு இயற்கை சக்தியாக இருக்குது. இப்போ பூண்டை வச்சு எப்படியெல்லாம் ரெமடி செய்யலாம், வீட்டிலேயே ஹோம் ரெமடி எப்படி செய்யலாங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல பச்சையாக பூண்டு சாப்பிட்ற ரெமடி. காலையில் வெறும் வயிற்றுல 1லேருந்து 2 பூண்டு பற்களை நல்லா மென்று நீங்கள் சாப்பிடணும்.
அடுத்து ரெண்டாவது ரெமடி என்னென்னா garlic வாட்டர் ரெமடி. 2 பூண்டு பற்களை நசுக்கி வெந்நீரில் ஊற வச்சு காலையில் குடிக்கலாம். அடுத்ததாக garlic மற்றும் தேன் ரெமடி. பூண்டை நசுக்கி அதில் சிறிது தேன் கலந்து சாப்பிட்ற ரெமடி. அடுத்ததாக வேக வச்ச garlic. சமைச்ச பூண்டு சுவையையும் தரும், ஆனால் அலிசின் கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். ஆனால் இருந்தாலும் குக்குடு கார்லிக்கையும் நீங்கள் வந்து சாப்பிடலாம். Garlic capsules. இந்த garlic கேப்சூல்ஸ் வந்து மருத்துவரோட ஆலோசனையோட நீங்கள் பயன்படுத்தலாம். சரி, இந்த பூண்டு சாப்பிடும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, அதிகமாக பூண்டு சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல எரிச்சல், வாயில் வந்து வாசம் அடிக்கிறது இதெல்லாம் இருக்கும். அதனால பூண்டு மருந்துகள் எடுத்துக்கிட்டால் கூட நீங்கள் மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணி நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. கர்ப்பிணிகள், பாலூட்டும் பெண்கள் மிதமான அளவில் மட்டும்தான் வந்து பூண்டை வந்து பயன்படுத்தணும். பூண்டோட மற்ற நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், சளி, காய்ச்சல், மூக்கடைப்பை குறைக்கும், முடி வளர்ச்சியை தூண்டும், வயிற்று ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்கு உதவும், கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ராலை குறைக்கும், கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். ஆண்கள், பெண்கள் அவங்களோட அந்த ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்துன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து மேம்படுத்தும். ஆயுர்வேதா மற்றும் சித்தால பூண்டு வந்து ரசாயன மருந்துகளில் பயன்படுத்தப்பட்டுச்சு. மாடர்ன் மெடிசனில் garlic சப்ளிமெண்ட்ஸ்ன்னு சொல்கிற கேப்சூல்ஸ், டேப்லெட்ஸ்ல எல்லாம் வந்து கொலஸ்ட்ராலையும் பிபியும் குறைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஹோமியோபதியிலையும் பூண்டை வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷனுக்கும் டைஜஷனுக்கும் பயன்படுத்துகிறாங்க. சைனாவில் பூண்டு சூப்பை கோல்டுக்கும் ஏதாவது ஃப்ளூ காய்ச்சல் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கும் வந்து மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. எகிப்தில் தொழிலாளர்களுக்கு பூண்டு கொடுத்து சக்தியை வந்து அதிகரிக்கிறாங்க. யூரோப்பில் garlic ஆயில் வந்து காதில் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஜப்பானில் அவங்களோட ஸ்டெமினா மற்றும் இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு garlic எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் அதை பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக பூண்டில் வந்து நிறைய டைப் இருக்குங்க. அதில் ஒயிட் garlic நம்ம யூஸ் பண்ணுறது, இது வந்து பிளட் ப்ரெஷர், இம்யூனிட்டி, டைஜஷனுக்கெலாம் வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக ரெட் garlic. இந்த ரெட் garlic அதிகமான டேஸ்ட் கொண்டதுங்க. இதில் அதிகமான அலிசின் இருக்குது. இதை சாப்பிடும்போது இதய ஆரோக்கியம் ரொம்பவும் நல்லாவே மேம்படும். அடுத்ததாக சோலோ கார்லிக்குன்னு சொல்லி சீனாவில் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு garlic இருக்குது. இதை சாப்பிட்றதுனால டைஜஷன் ஈஸியாக நடக்கும். அடுத்ததாக பிளாக் garlic இருக்குது. இது வந்து ஃபெர்மெண்ட் பண்ணது. இதில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வயதாகிற தன்மையை வந்து ஸ்லோ பண்ணும். அப்புறம் வந்து உங்கள் சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டில் வைக்கும். சரி, பூண்டு வந்து புதிய தம்பதிகளுக்கு, புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு எப்படி வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். ஆண்கள் பூண்டு சாப்பிடும்போது அவங்களுக்கு டெஸ்டோஸ்டிரானோட அளவு அதிகரித்து அவங்களோட ஸ்டெமினாவும் அவங்களோட ஃபெர்டிலிட்டி மேம்படும். அதாவது மலட்டுத்தன்மை ஏற்படாது. அதே பெண்கள் சாப்பிடும்போது அவங்களோட ஹார்மோனல் பேலன்ஸ் நல்லா இருக்கும். அவங்களோட இனப்பெருக்க ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி இதெல்லாமே நல்லாயிருக்கும். புதுசாக கல்யாணமான ஆண்கள் பெண்கள் இருவருமே சாப்பிடும்போது அவங்களுக்கு சக்தி, உற்சாகம், மன அமைதி எல்லாமே கிடைக்கும். அதனால புதுசாக கல்யாணமான தம்பதிகளுக்கு பூண்டு அப்படின்றது அவங்களோட நல்வாழ்க்கைக்கு, அந்த உறவுக்கு ஆரோக்கியமான காவலனாக இருக்கும். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் வந்து இந்த பூண்டு சரி பண்ணும் அப்படிங்கும்போது ஒரு பல் பூண்டு பல நன்மைகள். அதனால பூண்டு அப்படின்றது ஒரு பல் தான், ஆனால் அதில் பல நன்மைகள் இருக்குது. உயர் ரத்த அழுத்தம், இதய நோய், நோய் எதிர்ப்பு சக்தி, இனப்பெருக்க உறுப்போட ஆரோக்கியம் அனைத்திற்குமே பூண்டு ஒரு இயற்கையான மருந்து. தினசரி சிறிய அளவில் பூண்டு சாப்பிடுவது உங்களோட உயர் ரத்த அழுத்தத்தை குறைச்சி இதயத்தை பாதுகாக்கும். Tamil Health Talks சேனலை நீங்கள் மறக்காமல் தினசரி பாருங்கள். உங்களோட ஆரோக்கியம் உங்கள் கையில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ தகவல்கள் இருக்கிற இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள்.